சார் ஏன் செய்யணும், இதெல்லாம் எதுக்கு சார் இங்கன்றீங்களா? வர்ற காலம் அப்படிதான் போக போகுது. அதுவும் நம்ம ஊருக்கு பக்கத்திலேயே கேவிகேன்னு ஒண்ணு காலசமுத்திரத்துல வந்திருக்கு, எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க. சோ நீங்க அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால நம்ம அக்கா ஒரு சில வார்த்தைகள் நம்மளோட கூட பேச போறாங்க. மீண்டும் ஒரு முறை அவர்களை கைகளை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் வந்துட்டு கவிதா. இங்க பக்கத்துல மூங்கில்பாடி கிராமம். அதாவது நம்ம மக்க குழந்தைங்களுக்கு கல்வி எப்படி ரொம்ப முக்கியமோ, கல்வி இல்லை அப்படின்னா எங்க போனாலும் மதிப்பு இல்லை அப்படிங்கிறது எப்படி எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்முடைய பள்ளியின் சார்பாக அவர்களை நான் சால்வை அணிவித்து
நம்ம உடம்ப கல்வி எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் ரொம்ப நீண்ட காலம் ஆரோக்கியமா இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிருக்காங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா இப்போ நம்ம லைட்டா சளி பிடிச்சாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நம்ம வந்து முதல்ல போய் நிக்கிறது ஆஸ்பத்திரியில தான். அதுக்கு காரணம் என்ன? நாம இப்ப நிறைய உரங்களும் கெமிக்கல், ரெண்டாவது களைக்கொல்லி, இது எல்லாம் நம்ம பயன்படுத்தி இயற்கை முறையை தவற விட்டு முன்னோர்கள் பயன்படுத்தி இருந்த முறையை விட்டுட்டு நம்ம கெமிக்கலுக்கு மாறினதுனாலதான் வந்துட்டு நம்ம உடல் ஆரோக்கியம் வந்து பாழடையுது. இதை வந்துட்டு நம்மளுடைய குழந்தைகளான அவங்க வந்து ஆரோக்கியமா இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம வந்து இயற்கை விவசாயம் செய்யணும் அப்படின்றது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நீங்க வந்து பெருசா எதுவும் பண்ண வேண்டாம். உங்களுடைய தோட்டத்துல ஒரு ஒரே ஒரு வயல் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கிற எருவை மண்புழு உரமா மாத்தி நீங்க வயலுக்கு பயன்படுத்துங்க. அதுலயே ஒரு ஒரு பாத்தி ஒரு பத்து கத்திரி செடி, பத்து வெண்டஞ்செடி, பத்து பீக்கஞ்செடி, பத்து பொடலஞ்செடி, இந்த மாதிரி ஒரு நம் உங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்து நீங்க பண்ணிக்கிட்டு அதுலயே ஒரே வயல்ல நாலு ரகம், மூணு ரகம், ரெண்டு ரகம் நமக்கு தேவையான சாப்பாட்டுக்கு ஒரே அரிசியா போட்டு ஆக்காம கருப்பு கவுனி, கருங்குருவை, பூங்காறு, இலுப்பைப்பூ சம்பா, இது மாதிரி ஒரு ஒரு பாரம்பரிய அரிசிக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. இப்ப கருப்பு கவுனின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுகரை குறைக்கும், ப்ரெஷரை குறைக்கும். ரெண்டாவது அந்த காலத்துல போருக்கு போனவங்க எல்லாம் கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டுட்டு தான் பய போருக்கே போயிருக்காங்க. அப்போ வந்து அது உடலுக்கு எவ்வளவு பலத்தை கொடுக்குதுன்றது தெரியும். கருங்குருவை அரிசிங்கிறது தீராத வியாதிக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு அரிசிக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. பாரம்பரிய அரிசி ரகங்களை எடுத்து செலக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு வயல் நடவு போட்டுக்கிட்டு அதுல சும்மா ஒரு வயல்ல மூணு ரகம் நாலு ரகம் நம்ம தேவைக்கு அது அதுக்கு ஒரு ஒரு மூட்டை இருந்தா கூட போதுமானது. அதை நம்ம எடுத்துட்டு கஞ்சியாவோ இட்லி தோசை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம தோட்டத்திலேயே ஒரு ரெண்டு பாத்தி வச்சுட்டு எல்லா காய்கறிகளையும் வச்சு அதை எடுத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு எப்படி சொல்றது, இப்ப கடைகள்லாம் போறீங்க அப்படின்னா காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னா வீட்டுல நீங்க அறுத்து வச்ச கத்திரிக்காய் அடுத்த நாள் எப்படி இருக்கு? வாடி போயிருக்கா அப்படியே இருக்கா? வாடி போய் தானே இருக்கும். ஆனா கடைகள்ல வந்து நாலு நாள் வச்சிருந்தாலும் அந்த கத்திரிக்காய் வந்துட்டு இங்க கத்திரிக்காய் ஆகட்டும் மற்ற காய்கள் ஆகட்டும் ஃப்ரெஷ்ஷாவே அப்படியே இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? அவங்க போடுற கெமிக்கல் தான். அந்த இதுல இருந்து நம்ம குழந்தைகளை காப்பாத்தி நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கு வந்துட்டு நல்ல ஒரு மண்ணை, உயிரோட்டமான மண்ணையும் கொடுக்கணும். அதே சமயத்துல அவர்களுக்கு ஒரு நஞ்சு இல்லாத உணவையும் கொடுக்கணும். அப்படின்னா இது வந்து நீங்க வந்து ஒரு வயல் உங்களுக்காக இயற்கை விவசாயம் வந்து செய்யுங்க. ஏன்னா கல்வி எந்த அளவுக்கு ஒரு கண்ணோ அதே மாதிரி நம்மளுடைய உணவு அப்படிங்கிறது வந்து இன்னொரு கண்ணு. ரெண்டு கண்ணும் நல்லா இருந்தாதான் நம்ம வந்து நல்ல முறையில பயணிக்க முடியும். படிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நம்ம உடம்பு ஆரோக்கியம் இருந்தாதான் நம்ம நினைச்ச அளவுக்கு நல்ல அளவுக்கு நம்ம படிக்கவும் முடியும். அதுக்கு எளிமையான வழிமுறைகள்லாம் இருக்கு. பலதானிய விதப்பு தான், நுண்ணுயிர்கள் இருக்கு, மண்புழு உரம் இருக்கு, வேம் இருக்கு, இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் எல்லாமே இருக்கு. இதையெல்லாம் போட்டுட்டு உரம் போட்டா தான் பயிர் பண்ண முடியும்ன்ற தவறான கருத்தை மாத்திக்கிட்டு இயற்கையான முறையில நீங்க செய்யணும். எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னா எங்க மூங்கில்பாடியில தான் இருக்கு, சின்னசால் கள்ளக்குறிச்சி மூங்கில்பாடி பக்கத்துல தான் இருக்கு, சின்னசாலத்து பக்கத்துல தான் இருக்கு. அங்க வந்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே, இது நான் வாயில பேசல, இது எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்க தோட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்க கரண்ட்ல பார்க்கலாம். ஏன்னா நாங்க வந்து பாரம்பரிய ரகம் எடுத்து நான் பண்ணின பிறகு நான் கடந்த ஒன்பது வருஷமா முடிச்சுட்டு இது பத்தாவது வருஷத்தை முடிச்சிட்டேன். இது வரலும் முதல் வருஷம் நாலு வருஷம் வந்து சீட் ஃபார்ம் கொடுத்துட்டு இருந்தேன். அஞ்சாவது வருஷம் பாரம்பரிய ரகத்தை எடுத்தோம். பாரம்பரிய ரகத்தை எடுத்துட்டு அந்த அரிசியை சாப்பிட்டதன் பிறகு நாலு வருஷமா சுகருக்காக மூணு வருஷமா மாத்திரை எடுத்துட்டு விட்டவங்க யாராவது இருக்கீங்களா? இருக்கீங்களா? யாருமே பேச மாட்டீங்களா? அதாவது அந்த இடத்த விட்டு சுகருக்கு மாத்திரையை குறைச்சி விட்டாச்சு. அதே சமயம் என்கிட்ட அரிசி வாங்கிட்டு போற கஸ்டமர் எல்லாருமே வந்துட்டு பாண்டிச்சேரியில இருந்தாகட்டும், சென்னையில இருந்தாகட்டும், திருச்சியில இருந்தாகட்டும், எல்லாருமே வந்து என்ன, அதாவது என்கிட்ட அரிசி வாங்குற அத்தனை கஸ்டமரும் எங்க அப்பா அம்மா நல்லா இருக்காங்க, எனக்கு சுகர் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீட்பேக் வந்து நல்ல முறையில கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எந்த ஒரு களைக்கொல்லியோ எந்த ஒரு உரமோ போடாம நாம பண்றதுதான் காரணம். எனக்கு வந்து இந்த ஆண்டு விழாவில் நம்ம குழந்தைங்க, நம்ம ஸ்கூலுக்கு வர பள்ளிக்கு வர குழந்தைங்க அவங்களும் ஆரோக்கியமா இருக்கணும். இந்த மாதிரி நமக்கு பள்ளிக்கு வர அந்த அவங்க வந்து அவங்க ஒரு நஞ்சு இல்லாத உணவை ரெடி பண்ணி அவங்களே தயார் பண்ணிக்கணும். இதுக்கு ஒரு நிறைய பேர்த்துக்கு வழி தெரியாம கூட இருந்திருக்கலாம். அதனால நம்மளையும் கூப்பிட்டு பேச வச்சு அது பத்து பேர்த்துக்கு இந்த விஷயம் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல, ஏன்னா இதுல நிறைய பேர்த்துக்கு பண்ணணுன்ற எண்ணம் இருக்கும், ஆனா தெரியாது. தெரியாதுன்னா நான் தருவேன். எந்த இதுவாக இருந்தாலும் சரி, கட்டாயமா நான் சொல்லி தருவேன். அதே மாதிரி இந்த ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க பண்ணுனீங்கனாலே நல்ல முறையில இயற்கை முறையிலே நல்ல ஒரு மகசூலும் எடுக்க முடியும். நம்ம உடம்பு ஆரோக்கியத்தையும் வச்சுக்க முடியும். எங்க வீட்லயே சுகரையும் குறைச்சிருக்கோம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம், நம்ம வருங்காலத்துக்கு தேவையான உடல்.